கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா 44:22. உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டுக் கொண்டேன். அன்பானவர்களே, நம்முடைய மீறுதல்களும் நம்முடைய பாவங்களும் எதுக்கு ஒப்பிட்டு சொல்றார் பாருங்க. இப்போ நீங்க கார் மேகம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அது என்னன்னு கேட்டீங்கன்னா கருப்பா மேகமூட்டமாக இருக்கும். மழை வருவதற்கு ஒரு முன்னுதாரணமாக அது இருக்கும். கொஞ்ச நேரத்தில் அந்த மழை மேகமெல்லாம் வந்து அந்த மேகமெல்லாம் மழையாக பொழிஞ்சு அந்த இடத்த விட்டு போயிடும். அதே மாதிரி மேகம், வெண்மேகம், அது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா காற்று அடிச்சதுன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிடும். திடீர்னு போயிடும். நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம், அது வேற ஒரு இடத்துக்கு போயிடும். அப்போ அந்த இடம் பார்த்தீங்கன்னா வானம் வந்து நீல நிறத்தில் பளிச்சுன்னு இருக்கும். இன்னும் இவ்வளோ மேகம் இருந்துச்சு திடீர்னு காணுமே அப்படின்னா காற்றடிச்சு அதை வேற பக்கம் கொண்டு போயிடும். அதே மேலே கார் மேகம், அந்த கருப்பாக மேகம் மூட்டமாக இருக்கக்கூடிய அந்த மேக இது வந்து பார்த்தீங்கன்னா காற்றடிச்சுனாக்கா வேற பக்கம் போயிடும். இல்லைன்னா மழையாக தண்ணியாக பெஞ்சு அந்த இடத்துல இருந்து அது காணாமல் போயிடும். அந்த இடம் வந்து எப்படி இருக்கும்? நல்ல நீல நிறத்தில் வானம் பளிச்சுன்னு. இதை எதுக்கு ஒப்பிட்டு சொல்றாரு பார்த்தீங்கன்னா, நம்முடைய மீறுதல்களையும் நம்முடைய பாவங்களையும் இந்த மேகத்தை மாதிரி கார் மேகத்தை மாதிரி அகற்றி விட்டுட்டேன் அப்படிங்கிறார். அது எப்பயுமே வந்து கார் மேகம் வந்து வானத்தில் இருந்துக்கிட்டே இருக்காது, அது இருக்கும் போயிடும். அதே மாதிரி மேகமூட்டமும் அப்படித்தான், ஒரு இடத்துல இருக்காது, இந்த இடத்துல இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா வேற இடத்துக்கு, வேற இங்கே இருக்காது, வேற பக்கம் போயிடும், அந்த இடத்தை விட்டு அகன்று போயிடும். அது மாதிரி சொல்றாரு. என்னன்னு, நம்முடைய மீறுதல்களையும் நம்முடைய பாவங்களையும் அவர் என்ன பண்ணிட்டாரு? மேகத்தை போலவும் கார் மேகத்தை போலவும் அகற்றி விட்டேன் அப்படிங்கிறார். அப்புறம் சொல்றாரு, என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டுக் கொண்டேன் அப்படிங்கிறார். அப்போ உன்னுடைய பாவத்தையும் உன்னுடைய அக்கிரமத்தையும் உன்னுடைய மீறுதல்களையும் நான் அகற்றிட்டேன், மறுபடியும் நீ அதை செய்யாதேங்கிற. எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட மீறுதல்களாக இருந்தாலும் அறியாத நாட்கள்ல, கடவுளை தெரியாத நாட்கள்ல நமக்கு இதிலிருந்து ஒருத்தர் விடுதலை கொடுப்பார் அப்படிங்கிற அந்த ஒரு நிலை நமக்கு தெரியாத வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம்? அந்த பாவங்களை தொடர்ந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா இப்போ ஒருத்தர் நமக்காக ரத்தம் சிந்தினவர், நமக்காக பரிந்து பேசினவர், நமக்காகவே இந்த பூமியில வந்து தன் ஜீவனை கொடுத்தவர் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச உடனே இப்ப நம்முடைய பாவங்கள் எல்லாம் நம்மிடத்திலிருந்து அகற்றப்பட்டு விட்டது. நம்முடைய அக்கிரமமும் நம்முடைய மீறுதல்களும் எல்லாம் நம்மிடத்திலிருந்து விலகியாச்சு. இப்ப நாம எப்படி இருக்கிறோம்? நீல நிறத்துல பளிச்சுன்னு தெரிகிற அந்த வானத்தை போல இருக்கிறோம். எந்த விதமான களங்கமும் இல்லாம, எந்த விதமான கரும்புள்ளியும் இல்லாம நாம தெளிவா இருக்கிறோம். நம்ம இடத்துல அக்கிரமம் இல்லை, நம்ம இடத்துல பாவம் இல்லை, நம்ம இடத்துல மீறுதல்கள் இல்லை, எல்லாமே அகன்று போயாச்சு, நம்ம இடத்துல இருந்து எடுத்து போட்டாச்சு. இப்ப நம்ம வெறுமையா தூய்மையா இருக்கிறோம். இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, மறுபடியும் அந்த இச்சைகள் மீது, அந்த பாவத்தின் மீது, அந்த மீறுதல்களின் மீது நம்முடைய எண்ணங்கள் போய்விடாம கர்த்தரிடத்துல திரும்பணும். நம்ம யார் அந்த நிலைக்கு கொண்டு வந்தார்களோ, நம்ம யார் சுத்தப்படுத்தினார்களோ, நம்ம யார் பரிசுத்தப்படுத்தினார்களோ அவர்களிடத்துக்கு நாம என்ன பண்ணணும்? திரும்பணும். ஓ, இப்படி ஒரு கடவுள் நமக்கு இருக்கிறாரு, நம்மை பரிசுத்தப்படுத்தின தேவன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் நமக்கு நன்மையான விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு, தீமையான வழியில நம்ம பயணிக்காத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை பாதையை சரியான வழியில நடத்திட்டு இருக்கிறாரு. அப்ப அவருடைய வழியில தான் நம்ம நடக்கணும்னு சொல்லி நம்ம என்ன பண்ண, அவருடைய இடத்திற்கு நம்ம திரும்பணும், அவரை நோக்கி பார்க்கணும். அப்ப அவர் சொல்றார், நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், இவ்வளவு பெரிய பாவத்திலிருந்து, இவ்வளவு பெரிய சேத்திலிருந்து, ஒரு ஆழ் கிணத்திலிருந்து உன்னை மீட்டு எடுத்திருக்கிறேன், நீ மனம் திரும்பி நல்லவனா வாழப்பாரு அப்படிங்கிறார். அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்துல கடவுள் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நம்முடைய மீறுதல்களும் நம்முடைய அக்கிரமங்களும் நம்முடைய பாவங்களும் அகன்று விட்டது. கிறிஸ்து என்னைக்கு நம்மை தெரிந்து கொண்டாரோ அன்றைக்கே இவைகள் எல்லாம் நம்மை விட்டு அகன்று போயிடுச்சு. இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, மறுபடியும் அந்த பாவத்தை, மறுபடியும் அந்த மீறுதலை, மறுபடியும் அந்த அக்கிரமங்களை நம்ம செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா படுபாதாளத்துக்கு போயிடும். இப்ப நம்மளுடைய பாதை எப்படி இருக்கணும் அப்படின்னா, செவ்வையான பாதைகளா இருக்கும், தெளிவான பாதையா இருக்கும். எதையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காம, நம்மால் மற்றவர்களுக்கு பாதிப்பதும் ஏற்படாம, உண்மையா கடவுள் காட்டின வழியில, அவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற வழியில, எளிமையான பாதையில நம்ம தூய்மையாய் நடக்க ஆரம்பிக்கிறப்போ அவருடைய மீட்புக்கு பாத்திரவான்களா நம்ம இருக்கணும். ஏன்னா நம்மை மீட்டுக் கொண்டேங்கிறார், அவருடைய பையங்கிறார், நம்மளை அவருடைய மக்கள் அப்படிங்கிறார், அவருடைய நீ என்னுடைய குழந்தை அப்படிங்கிறார் ஆண்டவர். அன்பானவர்களே, அப்படி ஒரு பாக்கியத்தை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கு. இந்த வசனத்தின் மூலம் சொல்றாரு, நம்முடைய அக்கிரமத்தையும் நம்முடைய மீறுதல்களையும் நம்முடைய பாவங்களையும் மேகம் எப்படி ஒரு இடத்தை விட்டு ஒரு இடத்துக்கு திடீர்னு காணாம போயிருந்தோ அதுபோல உம்மிடத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் நான் அகற்றி விட்டேன். இப்ப நீ தூய்மையா இருக்கிற, இப்ப என்ன தேடுங்க.
ஒருத்தர்கிட்ட ஒரு நன்மையை அடைஞ்சதுக்கு பிறகு அவரை நம்ம உதாசீனப்படுத்துகிற நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்மகிட்டயே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நம்ம மூலியமா பல நன்மைகள் அடைஞ்சிக்கிட்டு கடைசியில் நம்மையவே அவங்க என்ன பண்ணுவாங்க? ஏளனமாக பேசுவாங்க, அவமானப்படுத்துவாங்க. அவன் நீங்கள் செய்யலைன்னா எனக்கு அது நடந்திருக்காதா, வேற ஒருத்தர் மூலியமா எனக்கு வந்திருக்காதா, இது என்னுடைய முயற்சி, அப்படியெல்லாம் நம்மளை சில நேரங்கள் அவமானப்படுத்துவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அப்படி அல்ல, நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்தி இருக்கிற நீங்கள் மனம் திரும்புங்க, என்னிடத்துல திரும்புங்க, நான் உங்களை என்னுடைய மகனாக மகளாக மீட்டுக் கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அன்பானவர்களே, உங்களுடைய பாவமும் உங்களுடைய மீறுதல்களும் அகற்றப்பட்டாகிவிட்டது. இப்பொழுது நீங்கள் வெறுமையாக இருக்கிறீர்கள், தூய்மையாக இருக்கிறீர்கள். கடவுளிடத்துல திரும்பும். நாம் அவரோட பிள்ளைகளாகவே இனி பயணிப்போம். மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஆசீர்வாதத்தை நம்மால் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். கடவுள் சொல்றார், ஏன்னா உங்களையும் என்னையும் அவர் மீட்டெடுத்திருக்கிறார். அந்த மீட்புக்கு பாத்திரமாக நாம் நடந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த காணொலியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பி கொடுங்க. ஏன்னா இது அனுதின உணவுங்கிற இந்த சின்ன ஊழியத்திற்கு ஒரு உதவியாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. நீர் எங்களை மீட்டுக் கொண்டிருக்கிறீர். எங்களுடைய பாவங்களையும் எங்களுடைய மீறுதல்களையும் அகற்றி விட்டீர் ஆண்டவர். எங்களை இப்பொழுது தூய்மையாக்கி இருக்கிறீர், எங்களை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறீர். நாங்கள் மீண்டுமாய் அந்த பிசாசுக்கு இடம் கொடாதபடிக்கு உம்மை உற்று நோக்கி பார்க்கிறவர்களாக, உம்மை பின்பற்றுகிறவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து உம்முடைய மீட்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். தொடர்ந்து உமது வசனங்கள் எங்களை வழிநடத்த இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதா. ஆமென், ஆமென், ஆமென்.